அனைவருக்கும் வணக்கம். லக்னாதிபதி செவ்வாய் பலம் பெற்ற யோக ஜாதகம், ஜென்ம சனி பாதிப்பு. Welcome to free Vedic astrology Tamil. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இது ஒரு பெண்ணோட ஜாதகம். இது ஒரு பெண்ணோட ஜாதகம். பேர் நிலா. லக்னத்தில் செவ்வாய் வந்து வலுப்பெற்றிருக்கு. மேஷ லக்னம் கும்பராசி. மேஷ லக்னம் கும்பராசி. மேஷ லக்னத்துக்கு லக்ன அதிபதி செவ்வாய். அந்த செவ்வாய் வந்து கேதுவோட சேர்ந்துருக்காரு. செவ்வாய் 12 டிகிரி, கேது வந்து 29 டிகிரி. ஸோ லக்னத்தில் செவ்வாய் இருக்கார். செவ்வாய் வந்து தன்னோட சொந்த வீட்டில் ஆட்சி பெற்றிருக்காரு. செவ்வாய் வந்து மேஷத்தில் ஆட்சி பெற்றிருக்காரு. லக்னாதிபதி செவ்வாய் வந்து மூலத்திரிகோண வலு பெற்றிருக்காரு. லக்னாதிபதியான செவ்வாய் வந்து மூலத்திரிகோண வலு பெற்றிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஏழாம் இடத்துல சுப கிரகமான குரு பகவான் இருக்கார். ஸோ ஏழாம் இடத்துல சுப கிரகமான குரு பகவான் இருக்கார். அந்த குரு வந்து வக்ரமாக இருக்கார். ஏழாம் இடத்துல குருவும் ராகுவும் இருக்காங்க. குரு வந்து 12 டிகிரி, ராகு வந்து 29 டிகிரி. ஸோ குரு வந்து ராகுவோட முழுமையாக இணையலை. ஸோ வக்கர குருவாக இருக்குது, ஏழாம் இடத்துல இருக்குது. ஸோ குரு வந்து குருவுக்கு பார்வை இருக்குது, குருக்கு சுப ஒளி இருக்குது, குருவுக்கு சுப பார்வை இருக்குது. ஸோ குருவோட ஏழாம் பார்வை செவ்வாய் மேலே விழுது. குருவோட ஏழாம் பார்வை செவ்வாய் மேலே விழுது. ஸோ லக்னத்துக்கு செவ்வாய் ஆட்சி பெற்று மூலத்திரிகோண வலுப்பெற்று சுபத்துவம். குருவோட ஏழாம் பார்வை செவ்வாய் மேலே விழுது. ஸோ செவ்வாய் சுபத்துவம். லக்ன அதிபதியான செவ்வாய் சுபத்துவம். ஸோ அது மட்டும் இல்லாமல் லக்னமும் சுபத்துவமாகுது. உங்கள் லக்னமும் சுபத்துவமாகுது. உங்கள் மேஷ லக்னமான லக்ன அதிபதி செவ்வாய் சுபத்துவம். செவ்வாய் வந்து ஆட்சி பெற்று மூலத்திரிகோண வலு பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் குருவோட ஏழாம் பார்வையில் செவ்வாய் சுபத்துவமாக இருக்குது. உங்கள் லக்ன அதிபதி செவ்வாய் சுபத்துவமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் லக்னமும் சுபத்துவமாக இருக்குது. குருவோட ஏழாம் பார்வையில் உங்கள் லக்னமும் சுபத்துவமாக இருக்குது. ஸோ குருவோட ஏழாம் பார்வையில் லக்னாதிபதி செவ்வாய் சுபத்துவம், லக்னம் சுபத்துவமாக இருக்குது. அடுத்து அஞ்சாம் இடம். லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் சிம்ம ராசி. ஸோ குருவோட சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசி அஞ்சாம் இடமான சிம்ம ராசி நல்ல இயல்பாக இருக்குது. ஸோ கவலைப்படாதீங்க. ஸோ குரு வந்து ஏழாம் இடத்துல இருக்குது. குருவோட அஞ்சாம் பார்வை சந்திரன் மற்றும் சனி மேலே விழுது. குருவோட அஞ்சாம் பார்வை சந்திரன் மற்றும் சனி மேலே விழுது. ஸோ சந்திரன் மற்றும் சனி வந்து லக்னத்துக்கு லாபஸ்தானத்தில் இருக்காங்க.
லக்கணத்துக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்காங்க சந்திரன் மற்றும் சனி. இல்லை சனி ஆட்சி பெற்றிருக்காரு. மேஷ லக்கணத்துக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானம், பணபரஸ்தானம், பணத்தை குவிக்கக்கூடிய ஸ்தானம், லாபம் வரக்கூடிய ஸ்தானம். அந்த ஸ்தானத்தில் கும்ப ராசி, அந்த கும்ப ராசி அதிபதியான சனி வந்து ஆட்சி பெற்று மூலத்திரிகோண வலு பெற்றிருக்காரு. அந்த சனி வந்து ஆட்சி பெற்று மூலத்திரிகோண வலு பெற்றிருக்காரு. தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று மூலத்திரிகோண வலு பெற்றிருக்காரு. மூலத்திரிகோண வலு பெற்றிருக்காரு. கூடவே சந்திரனும் இருக்காங்க. லக்கணத்துக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சந்திரன் மற்றும் சனி இருக்காங்க. குருவோட அஞ்சாம் பார்வையில் சந்திரன் மற்றும் சனி சுபத்துவம். இங்கே குரு வந்து 12 டிகிரி, சந்திரன் வந்து 14 டிகிரி, சனி வந்து 18 டிகிரி, சனி வந்து 18 டிகிரி, 18 டிகிரி. ஸோ குரு வந்து 12 டிகிரி, 12 டிகிரி, சந்திரன் வந்து 14 டிகிரி, சனி வந்து 18 டிகிரி. ஸோ குருவோட அஞ்சாம் பார்வை சந்திரன் மற்றும் சனி வந்து சுபத்துவப்படுத்துது. குருவோட அஞ்சாம் பார்வை சந்திரனையும் சுபத்துவப்படுத்துது, பாவகிரகமான சனி பகவானையும் சுபத்துவப்படுத்துது. அந்த லக்கணத்துக்கு 11ஆம் இடமான லாபஸ்தான அதிபதி சனி பகவான் கும்பராசியில் தன்னோட சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று மூலத்திரிகோண வலுப்பெற்று குருவோட அஞ்சாம் பார்வையில் சுபத்துவமாக இருக்குது. நாலாம் அதிபதியான சந்திரனும் சனியோட சேர்ந்து குருவோட அஞ்சாம் பார்வையில் சுபத்துவமாக இருக்குது. குருவோட அஞ்சாம் பார்வை பெற்ற சுபத்துவ சனி லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. சுபத்துவ சனி பார்வை வந்து கொடுக்கவும் செய்யாது, கெடுக்கவும் செய்யாது. சுபத்துவ சனியின் பார்வை கொடுக்கவும் செய்யாது, கெடுக்கவும் செய்யாது. ஸோ குருவோட அஞ்சாம் பார்வை சனி மேலே படுது, சந்திரன் மேலேயும் படுது. ஸோ சனி சுபத்துவம், சந்திரன் சுபத்துவம். இங்கே சனி ஸ்தானபலம் என்கிற சனி வந்து ஆட்சி பெற்று மூலத்திரிகோண வலு பெற்றிருக்காரு. குருவோட பார்வையில் சுபத்துவமாக இருக்கார். ஸோ சனி நல்லா வலுப்பெற்று சுபத்துவமாக இருக்கார். லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. சுபத்துவ சனி அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ கெடுக்காது. அஞ்சாம் இடம் நல்லாயிருக்கு. உங்கள் லக்கணத்துக்கு அஞ்சாம் இடம் நல்லா இயல்பாக இருக்குது. என்னதான் சுபத்துவ சனி தான் பார்க்குது. குரு அஞ்சாம் பார்வை பெற்று சுபத்துவ சனி தான் அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ அஞ்சாம் இடம் நல்லாயிருக்கு. அஞ்சாம் இடம் நல்லா இயல்பாக இருக்குது. அஞ்சாம் இடம் நல்லா இயல்பாக இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்த அதிபதி சூரிய பகவான். உங்கள் லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்த அதிபதி சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் உங்கள் லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்து அதிபதி சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல உட்கார்றாரு. லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல உட்கார்றாரு, நட்பு பெற்றிருக்காரு. ஸோ லக்கணத்துக்கு அஞ்சாம் அதிபதியான சூரிய பகவான் லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்காரு. அந்த ரெண்டாம் இடம் வந்து ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசி வந்து சுபரோட வீடு. ரிஷப ராசி வந்து சுபகிரக வீடு, சுக்கிரனுடைய வீடு. ஸோ இந்த லக்கணத்துக்கு அஞ்சாம் அதிபதியான சூரியன் வந்து ரெண்டாம் இடத்துல உட்காருது. இந்த ரெண்டாம் இடங்கிறது குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், பேச்சுஸ்தானம், வருமானஸ்தானம், முக்கியமாக தனஸ்தானம். ஸோ லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்து அதிபதி லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல உட்காருறது நல்ல அமைப்பு. அந்த சூரியனும் நல்ல நல்ல நிலையில் இருக்காங்க. அந்த சூரிய பகவானும் ரொம்ப வலுத்திருக்காரு. அந்த சூரிய பகவான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அந்த சூரிய பகவான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். ஸோ லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் மற்றும் லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி சூரிய பகவான் நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கார், நல்லா வலுத்திருக்காரு. லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி சூரிய பகவான் நல்லா வலுத்திருக்காரு. ஸோ அஞ்சாம் அதிபதி சூரிய பகவான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஸோ அடுத்து உங்கள் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் வந்து தனுசு ராசி. இன்னொரு திரியோணம், இன்னொரு மொத்தம் 3 திரியோணம். உங்களுக்கு இன்னொரு திரியோணமான லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் உங்களுக்கு தனுசு ராசி. அந்த தனுசு ராசி வந்து சுபத்துவமாக இருக்குது. உங்கள் ஒன்பதாம் இடத்து வந்து ஒன்பதாம் இடம் எதெல்லாம் குறிக்கும்னா பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம், தந்தை முன்னோர்கள் ஸ்தானம், குலதெய்வ வழிபாடு, தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம், சகல சௌபாக்கியம், பாக்கியஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம் பாக்கியத்தை குறிக்கிறது. சகல சௌபாக்கியத்தை குறிக்கக்கூடியது ஒன்பதாம் பாவம். அதிர்ஷ்டஸ்தானம் லக்கை குறிக்கக்கூடியது. House of luck denotes ninth house. So ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், the house of luck. ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். ஸோ அந்த பாக்கியஸ்தானம் ரொம்ப சுபத்துவமாக இருக்குது. உங்களுக்கு ஒன்பதாம் இடம் ரொம்ப சுபத்துவமாக இருக்குது. ஏன்னா புதன் மற்றும் சுக்கிரன் ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாங்க. உங்கள் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்தை புதன் மற்றும் சுக்கிரன் வந்து சுப கிரகம். அந்த புதனும் சுக்கிரனும் ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாங்க. ஸோ அந்த ஒன்பதாம் இடம் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் ரொம்ப சுபத்துவமாக இருக்குது. ஸோ புதன் மற்றும் சுக்கிரன் வந்து சுபத்துவ கிரகம். ஸோ உங்கள் லக்னத்துக்கு மூணாம் இடத்துல புதன் மற்றும் சுக்கிரன் இருக்காங்க. உங்கள் லக்னத்துக்கு மூணாம் இடத்துல புதன் மற்றும் சுக்கிரன் இருக்கார். இந்த மூணாம் இடங்கிறது தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், வெற்றிஸ்தானம், ஜெயஸ்தானம். உங்கள் தைரியத்தை குறிக்கக்கூடியது மூணாம் இடம். ஸோ உங்கள் லக்னத்துக்கு மூணாம் இடம் வந்து சுபத்துவமாக இருக்குது. உங்கள் லக்னத்துக்கு மூணாம் இடத்த அதிபதி புதன் பகவான். உங்கள் லக்னத்துக்கு மூணாம் இடத்த அதிபதி புதன் பகவான், அந்த புதன் பகவான் வந்து ஆட்சி பெற்றிருக்காரு. அந்த புதன் பகவான் தன்னோட சொந்த வீட்டிலே ஆட்சி பெற்றிருக்காரு. கூடவே சுக்கிரனும் சேர்ந்திருக்காரு. குருவோட 9ஆம் பார்வையிலும் இருக்குது. ஸோ புதன் வந்து 3ஆம் இடத்துல, லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல தன்னோட சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று இருக்காரு. சுக்கிரனோட சேர்ந்துருக்காரு, சுபத்துவம். குருவோட 9ஆம் பார்வையில் புதன் மற்றும் சுக்கிரன் இருக்காங்க. குருவோட 9ஆம் பார்வையில் புதன் மற்றும் சுக்கிரனோட இருக்காங்க. ஸோ புதன் மற்றும் சுக்கிரன் சுபத்துவம். புதன் அண்ட் சுக்கிரன் சுபத்துவம். புதனும் சுக்கிரனும் லக்னத்துக்கு 3ஆம் இடமான வெற்றி ஸ்தானம், ஜெயஸ்தானம், உபஜயஸ்தானத்தில் இருக்காங்க. ஸோ புதன் மற்றும் சுக்கிரன் சுபத்துவம். குருவோட சுப கிரகமான குருவோட வக்ரகுரு, அந்த வக்ரகுருவோட 9ஆம் பார்வையை வாங்கிய புதன் மற்றும் சுக்கிரன் தன்னோட 7ஆம் பார்வையை 9ஆம் இடத்தை பார்க்குறாங்க. ஸோ உங்களுக்கு 3ஆம் இடமும் சுபத்துவமாகுது. உங்கள் லக்னத்துக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானமும் சுபத்துவமாகுது. பாக்கியஸ்தானமான லக்னத்துக்கு 9ஆம் இடமும் நல்ல சுபத்துவமாகுது. ஸோ 9ஆம் இடத்து அதிபதி குரு பகவான் வந்து லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல இருக்காங்க. லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல இருக்காங்க. உங்கள் லக்னத்துக்கு 9ஆம் அதிபதியான குரு வந்து லக்னத்துக்கு 7ஆம் இடமான துலாம் ராசியில் இருக்காங்க. துலாம் ராசியில் இருக்காங்க. குரு பகவான் வந்து துலாம் ராசியில் இருக்காங்க. மேஷ லக்னத்துக்கு லக்னத்தில் 7ஆம் இடத்துல குரு வந்து வக்ரமாக இருக்குது. கூடவே ராகுவும் இருக்கார். ஸோ குரு வந்து 12 டிகிரி, குரு வந்து 12 டிகிரி, ராகு வந்து 29 டிகிரி. ஸோ குரு வந்து ராகுவோட முழுமையாக இணையலை. குரு வந்து ராகுவோட முழுமையாக இணையலை. சுபகிரகமான 9ஆம் இடத்த அதிபதியான குரு வந்து ராகுவோட முழுமையாக இணையலை. ஸோ குரு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கார். குரு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கார். உங்கள் லக்னத்துக்கு 9ஆம் அதிபதியான குரு பகவான் 7ஆம் இடத்துல நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார். என்னதான் வக்ரமாக இருந்தாலும் இந்த ஒன்பதாம் அதிபதியான குரு பகவான் லக்னாதிபதியை தொடர்பு கொள்கிறாரு. லக்னாதிபதியை தொடர்பு கொள்கிறாரு. ஸோ லக்னாதிபதி 9ஆம் அதிபதி தொடர்பு மிகப்பெரிய யோகம். லக்னாதிபதி 9ஆம் அதிபதி தொடர்பு மிகப்பெரிய யோகம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து 1 5 9 சுபத்துவம். லக்னாதிபதி 5ஆம் இடத்து அதிபதி 9ஆம் இடத்து அதிபதி 9ஆம் இடத்து அதிபதி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார், நல்லா வலுவாக இருக்கார், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார், நல்லா வலுவாக இருக்கார். ஸோ கவலைப்படாதீங்க. இந்த ஜாதகம் ரொம்ப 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 யோகமான ஜாதகம். இந்த ஜாதகம் ரொம்ப சுபத்துவமான ஜாதகம், யோக ஜாதகம். சூரியனை தவிர, சூரியன் இந்த ஜாதகத்தில் சூரியனை தவிர எல்லா கிரகமும் குருவோட பார்வையிலையும் குருவோட தொடர்புலையும் இருக்குது. சூரியனை தவிர எல்லா கிரகமும் குருவோட பார்வையிலையும் குருவோட தொடர்புலையும் இருப்பது மிகப்பெரிய யோகம். இந்த ஜாதகம் மிக மிக சுபத்துவமான ஜாதகம். ஸோ குருவோட அஞ்சாம் பார்வையால் ஆட்சி பெற்ற மூலத்தையுணம் பெற்ற சனியை பார்க்குறாரு. சந்திரனை பார்த்து சுபத்துவப்படுத்துறாரு. ஸோ சனி மற்றும் சந்திரன் சுபத்துவம். குருவோட ஏழாம் பார்வையில் லக்னத்தில் ஆட்சி பெற்ற மூலத்தையுணம் வலுப்பெற்ற செவ்வாயை சுபத்துவப்படுத்துது. லக்னாதிபதியை சுபத்துவப்படுத்துது.
குருவோட 9ஆம் பார்வையில் லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல இருக்கிற, ஸோ குருவோட 9ஆம் பார்வையில் லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல இருக்கிற புதன் மட்டும் சுக்கிரனை பார்க்குறாரு. அந்த புதன் வந்து ஆட்சி பெற்றிருக்காரு. ஸோ குருவோட 9ஆம் பார்வையில் புதன் சுபத்தும் சுக்கிரனும் சுபத்துமாக இருக்குது. ஸோ இந்த ஜாதகத்தில் சூரியனை தவிர எல்லா கிரகமும் குருவோட பார்வையிலையும் குருவோட தொடர்பையும் இருப்பது யோகம். ஸோ இங்கே குரு வக்ரமாகிறது பெரிய பாதிப்பு கிடையாது. குரு வக்ரமாகிறது பெரிய பாதிப்பு கிடையாது. ஸோ இந்த ஜாதகம் ரொம்ப ரொம்ப யோகமான ஜாதகம், ரொம்ப ரொம்ப சுபத்துவமான ஜாதகம், ரொம்ப ரொம்ப யோகமான ஜாதகம். மீதி கேள்வியெல்லாம் பார்ட் 2வில் பார்க்கலாம், பார்ட் 2வில் பார்க்கலாம். நன்றி.